எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் உயிரோடு உறவாடும் நேசம் இது பாகம் பதினேழு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. அந்த காலை வேளையில் லேப்டாப்பை கையில் வைத்துக்கொண்டு கட்டிலில் அமர்ந்தவாறு ஏதோ அதில் தட்டச்சு செய்து கொண்டிருந்தாள் தூரிகை. அந்நேரம் அவள் அறை கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்கவே, கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க என்று உள்ளிருந்து சத்தம் கொடுத்தாள் அவள். உடனே கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த வேதவல்லி லேப்டாப்பில் கையில் வைத்துக்கொண்டு அமர்ந்திருக்கும் தன் மருமகளை பார்த்து, என்ன ஆச்சு தூரிகா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கூறியவாறு அவளை நெருங்கினார். அவரின் சத்தத்தில் நிமிர்ந்து அவரை பார்த்தவள் ஒரு சிறு புன்னகை சிந்தியவாறு, ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் விஷயமா அப்பா நேற்று எனக்கு கால் பண்ணியிருந்தார் அத்தை. அந்த ப்ராஜெக்ட் முடிக்கிறதுல கொஞ்சம் அவருக்கு என்னோட ஹெல்ப் வேணுமா, இங்கிருந்தே வேலையை முடிச்சு கொடுக்க சொன்னார், அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்றாள் அவரை பார்த்து. என்னவோ சொல்கிற, ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல, இதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுமா. சரி, இது ரொம்ப முக்கியமான வேலையா என்று அவர் கூறும்பொழுது அவர் குரலில் இருந்த மாற்றம் அவளுக்கு புருவம் சுருங்க வைத்தது. என்ன ஆச்சு அத்தை, ஏதாவது முக்கியமான விஷயம் பேசணுமா என்று அவள் கேட்க, அது வந்து என்று தயங்கினார் அவர். என்ன அத்தை, எதுக்கு என்கிட்ட உங்களுக்கு இவ்வளவு தயக்கம், என்ன விஷயம்னு சொல்லுங்க என்று அவள் மீண்டும் கேட்கவே அதில் ஒரு பெருமூச்சை ஒன்றை வெளியிட்டு அவளை பார்த்தவர், அது ஒன்றும் இல்லைம்மா, உன் மாமனாரோட நண்பர் பொண்ணுக்கு இன்னைக்கு வளகாப்பு, அதுக்கு என்ன உங்கள் மாமா போக சொன்னார், அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்காம், அதான் நானும் தனலட்சுமியும் போகிறோம், அதான் நீயும் வரியான்னு கேட்கலான்னு வந்தேன் என்று அவர் கூற, இதுக்கு எதுக்கு அத்தை இவ்வளோ தயங்குறீங்க, வான்னு சொன்னால் வரப்போகிறேன் என்றாள் அவள். அது இல்லைம்மா, நீ ஏதோ முக்கியமான வேலை பார்க்குறேன்னு சொன்னியே, உன்னை தொந்தரவு பண்ண மாதிரி ஆகிடும், அதனால தான் எனக்கு ஒரு தயக்கம் என்று அவர் கூற, ஊர் தலைவரோட மருமகங்கிற பொறுப்பு என்கிட்ட இருக்கு அத்தை, அப்படி இருக்கும்போது அதுதான் எனக்கு முதன்மையானது, இதெல்லாம் எனக்கு ரெண்டாவது பட்சம்தான். இப்போ என்ன, அந்த வளகாப்புக்கு நான் உங்கள் கூட வரணும் அவ்வளோதானே, ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் தயாராகி வந்துடுறேன் என்று கூறியவாறு வேகமாக லேப்டாப்பை அணைத்து வைத்தவள் தனக்கான சேலையை தேர்ந்தெடுப்பதற்காக பீரோவை நோக்கி செல்ல தானும் அவளுக்கு உதவினார் வேதவல்லி. அவருக்கு தூரிகை பேசியது மனம் முழுவதும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இப்பொழுதெல்லாம் அவள் சிடுசிடுவென்று முகத்தை யாரிடமும் காட்டுவதில்லை, யாரையும் எடித்தெறிந்து பேசுவதும் இல்லை. குடும்பத்தில் ஒருவளாக ஒன்றி போய்விட்டாள். அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய மனமகிழ்ச்சியை கொடுத்திருந்தது. இப்பொழுது கூட ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்கும் பொழுதும் அதை கூட குடும்பத்திற்காக ஒதுக்கி வைத்துவிட்டு வருபவளை எண்ணும் பொழுது கர்வமாக இருந்தது அவருக்கு.
சிகப்பு கலர் சேலையை கட்டிக்கோமா, உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும் என்று ஒரு சேலையை எடுத்து அவர் அவளிடம் கொடுக்க, ஐயோ அத்தை, இது டிசைனர் புடவை. இந்த புடவையெல்லாம் அந்த மாதிரி இடத்துக்கு கட்டிட்டு வர முடியுமா? பட்டு புடவை மாதிரி கட்டிட்டு வந்தா தானே நல்லா இருக்கும் என்று அவள் தயக்கத்துடன் கூற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு எந்த சேலை பிடிச்சிருக்கோ அதை கட்டிக்கோ, யாரு உன்னை என்ன சொல்ல போறாங்க? பட்டு புடவை தான் கட்டணும்னு எந்த அவசியமும் இல்லைம்மா. அப்புறம் எதுக்கு இவ்வளோ புடவை இந்த மாதிரி டிசைனில் வாங்கி வச்சிருக்க என்று அவர் கூற, அது இல்லை அத்தை, இதெல்லாம் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சது. அப்போ எல்லாம் எனக்கு இந்த ஊரில் எந்த மாதிரி புடவை கட்டுவாங்கன்னு கூட தெரியாது. என் விருப்பத்துக்கு டிசைனர் புடவை எடுத்து வச்சுட்டேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது, எல்லாரும் அதிகமாக பட்டு புடவை இல்லைன்னா காட்டன் புடவை தான் கட்டுறாங்க. அப்படி எல்லாரும் ஒரு மாதிரி புடவை கட்டிட்டு இருக்கும்போது நான் மட்டும் இந்த மாதிரி கட்டிட்டு வந்தால் நல்லா இருக்காது இல்லை என்று அவள் கூற, இப்பொழுது கூட இவ்வளவு பொறுப்பாக யோசிக்கும் அவளை எண்ணி மனம் மகிழ்ந்து போனவர் அவள் கன்னத்தை வழித்து முத்தமிட்டு, மற்றவங்களுக்காக நீ உன்னை இந்த அளவுக்கெல்லாம் மாற்றிக்கணும்னு அவசியம் இல்லைம்மா. உனக்கு இது பிடிச்சிருக்குன்னா கட்டிட்டு வா. முன்னாடி உன்னோட குணத்தை மாற்றிக்கோன்னு சொன்னது வேற, ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் நீ மாற்றிக்கணும்னு அவசியம் இல்லை என்று அவர் கூற, அதை கேட்டு மகிழ்ச்சியுடன் சரி என்று தலையசைத்தவள் அந்த சிகப்பு வண்ண டிசைனர் புடவையை எடுத்துக்கொண்டாள். நான் வேணா உனக்கு இந்த புடவையை கட்டி விட்டுறதுக்கு உதவி பண்ணட்டுமாமா என்று வேதவல்லி கேட்க, இல்லை அத்தை, பட்டு புடவை கட்டுறதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த புடவையை ஈஸியாகவே நான் கட்டிடுவேன் என்றவள் அங்கே உடை மாற்றுவதற்காக அமைக்கப்பட்டிருந்த தடுப்பின் பின்னே சென்று வேகமாக புடவையினை கட்டிக்கொண்டு வெளியே வந்தாள். அவளை அந்த சேலையில் கண்டவுடன் வேதவல்லிக்கு கண்கள் இரண்டும் பனித்தது. இந்த புடவை உனக்கு எம்புட்டு அழகா இருக்கு தெரியுமா? ஏன் கண்ணே பட்டுடும் போல. வளகாப்புக்கு போயிட்டு வந்துட்டு உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும். ஏன்னா இன்னைக்கு ஊர்ல இருக்கிற எல்லாரோட கண்ணும் உன் மேலதான் இருக்கும் என்றவர் அவளுக்கு திருஷ்டி கழித்தார். அவர் கூறியதை கேட்டு அவள் வெட்கத்துடன் புன்னகைக்க, சரி வா, நான் உனக்கு தலை பின்னி உன்னை அலங்காரம் பண்ணி விடுறேன் என்றவர் வேகமாக அவளை அலங்கரிக்க துவங்கினார். அதீத ஒப்பனையின்றி மிதமான ஒப்பனையுடன் அவளை தயார் செய்தவர், கிளம்பலாமா என்று அவளை ஒருமுறை திருப்தியாக பார்த்தவாறே கேட்க, அதற்கு சரி என்று புன்னகையுடன் தலையசைத்தவள் அவருடன் அறையிலிருந்து வெளியேறினாள். கீழே தனலட்சுமி எழில்குமரனுடன் தயாராகி இவர்களுக்காக காத்து கொண்டிருக்க, அவர் அருகே வந்து எழிலை தன் கரங்களுக்கு மாற்றிக்கொண்டவள் அவர்களுடன் நிகழ்ச்சிக்கு கிளம்பினாள். காரில் நிகழ்ச்சி நடக்கும் வீட்டிற்கு சென்று இறங்கியவர்கள் வீட்டிற்குள் நுழைய வளைகாப்பிற்கு வந்திருந்த அனைவரின் பார்வையும் தூரிகையின் மீதுதான் இருந்தது. தேவலோகத்து ரம்பை போல் அழகாக ஜொலித்து கொண்டிருந்தவளை அனைவரும் புகழ்ந்து தள்ளிவிட்டனர். உங்க மருமக ஒரு தேவதை மாதிரி இருக்கா. கல்யாணத்தை அன்னைக்கு பார்த்ததை விட இன்னும் அழகா தெரியுறா. வீராவுக்கு சரியான ஜோடியை தான் தேடி பிடிச்சிருக்கீங்க என்று ஆளாளுக்கு தூரிகையை பற்றி வேதவல்லியிடம் புகழ்ந்து தள்ளிவிட பெருமை தாங்கவில்லை அவருக்கு. என் மருமக குணத்துல கூட தங்கம்தான்.
அம்புட்டு அழகா விவரமா அவங்க அம்மா அப்பா அவளை வளர்த்துருக்காங்க என்று வேதவல்லி கூற, யாரிடமும் தன்னை விட்டு கொடுக்காமல் பேசும் தன் மாமியாரை எண்ணி பெருமையாக இருந்தது தூரிகைக்கு. சிறிது நேரத்தில் வளைகாப்பு போடுவதற்காக அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்து அங்கிருந்த நாற்காலியில் அமர வைக்க அனைவரும் அவளுக்கு நலங்கிட்டு வாழ்த்த துவங்கினர். இறுதியாக தூரிகை அந்த பெண்ணிற்கு நலங்கு வைக்க வரும் பொழுது அங்கு வயதான பெண்மணி ஒருவர் அவளை தடுத்து விட்டார். ஆத்தா, நீ நலங்கு வைக்க வேண்டாம்மா என்று அவர் அவளை தடுத்தவாறு கூற, அவர் கூறியதை கேட்டு புரியாமல் அவரை பார்த்தாள் தூரிகை. ஏன் பாட்டி அப்படி சொல்றீங்க? ஏன் நான் நலங்கு வைக்கக்கூடாது என்று அவள் புரியாமல் கேட்க, உனக்கு கல்யாணமாகி இத்தனை மாசம் ஆகியும் இன்னும் உன் வயித்துல ஒரு புழு பூச்சி உண்டாகல. அப்படி இருக்கும்போது நீ அந்த பொண்ணுக்கு நலங்கு வச்சா அது அந்த பொண்ணுக்கு தான் ஆபத்தா வந்து முடியும். அதனால நீ நலங்கு வைக்க வேண்டாம் என்று அவர் வெளிப்படையாகவே கூறிவிட அதை கேட்டு தூரிகைக்கு சட்டென்று கண்களில் கண்ணீர் கோர்த்து கொண்டது. சுற்றி இருந்தவர்கள் கூட அந்த பாட்டியின் பேச்சில் ஒருவித அசௌகரியமாக உணர்ந்தார்கள். தனலட்சுமி அந்த பாட்டியை முறைத்தவர், என்ன பேசுறீங்க நீங்க? அவ நலங்கு வைக்க கூடாதுன்னு நீங்க வேற ஏதாவது காரணம் சொல்லியிருக்கலாம். ஆனா இப்படி ஒரு மடத்தனமான காரணத்தை சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் இப்படியெல்லாம் பேசி அடுத்தவங்க மனசை நோகடிக்கிறீங்க என்று அவர் கோபமாய் கத்த, வேதவல்லியும், உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தையை நான் எதிர்பார்க்கலாமா? என் மருமக எது தொட்டாலும் அது தொலங்கும். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கேவலமான காரணத்தை நீங்க சொல்றீங்களே, இது கொஞ்சம் கூட சரியில்லை என்று அவரும் ஒரு புறம் காட்டமாக உரைத்தார். ஆனால் தூரிகையோ அழுகையில் தலைகுனிந்து விம்மிக் கொண்டிருக்க, எழில்குமரனோ அவள் கரங்களில் அமர்ந்து கொண்டு அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு கொண்டிருந்தான். சுற்றி இருந்தவர்கள் கூட தூரிகைக்கு ஆதரவாக பேச, அந்த பாட்டியோ இறுதி வரை அவளை நலங்கு வைக்கக்கூடாது என்று வாதாடி கொண்டிருந்தார். அது அனைவருக்கும் கோபத்தை உண்டு பண்ணியது. அந்நேரம் அங்கு கேட்டது வீராவின் ஆக்ரோஷமான குரல். என் பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு இங்க யாருக்கும் தகுதி கிடையாது என்று கூறியவாறு அவன் கோபமாய் அங்கு வர, அவனைக் கண்டு அந்த பாட்டியின் வாய் தானாக மூடிக்கொண்டது. தூரிகை கூட அவனை அங்கு கொஞ்சமும் எதிர்பார்க்காததால் அதிர்ச்சியும் ஆச்சரியமுமாய் அவனை நோக்கினாள். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.